குடிபோதையில் வண்டியை ஓட்டியதுதான் பேருந்து விபத்திற்கு காரணம். வெளியான அதிர்ச்சி தகவல். ஹைதராபாத்தில் இருந்து பெங்களூரு சென்ற ஆம்னி பேருந்து கர்னூல் மாவட்டத்தில் உள்ள சின்னதெகுரு கிராமத்திற்கு அருகே சென்று கொண்டிருந்த போது இருசக்கர வாகனம் மீது மோதியது. இதில் அந்த இருசக்கர வாகனம் பேருந்து கடியே சென்று சிக்கிக் கொண்டதால் தீ விபத்து ஏற்பட்டு 20 பேர் இறந்துள்ளனர். தற்போது இந்த தீ விபத்திற்கு காரணம் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவரும் குடிபோதையில் இருந்ததை ஆந்திர பிரதேச காவல்துறை இன்று உறுதிப்படுத்தியுள்ளது. பைக்கில் வந்த இரண்டு நபர்களான சிவசங்கர் மற்றும் எரிசுவாமி என்பவர்கள் குடிபோதையில் இருந்ததாக தடயவியல் உறுதிப்படுத்தியுள்ளது என்று கர்னூல் ரேஞ்ச் துணை காவல் ஆய்வாளர் கோயா பிரவீன் தெரிவித்துள்ளார். அன்று இருவரும் குடிபோதையில் இருப்பது எங்களுக்கு தெரிந்திருந்தாலும் தடயவியல் சான்றுகளுக்காக காத்திருந்ததால் நாங்கள் இந்த உண்மையை உறுதிப்படுத்த முடியவில்லை என்றும் கூறினார். மேலும் இந்த விபத்தில் பைக்கில் வந்த சுவாமி உயிர் தப்பிய நிலையில் தற்போது அவர்கள் மது அருந்திவிட்டு வந்ததாகவும் ஒப்புக்கொண்டுள்ளார். சம்பவத்தன்று சங்கரும் சுவாமியும் ஒரு இடத்தில் உணவு சாப்பிட்டுவிட்டு மது அருந்தியுள்ளனர். பின்னர் அதிகாலை 2 மணியளவில் லட்சுமிபுரம் கிராமத்திலிருந்து இருசக்கர வாகனத்தில் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள அவரது ஊரான துக்கலி கிராமத்தில் சுவாமியை இறக்கிவிட புறப்பட்டுள்ளார்கள். சுவாமியை இறக்கிவிட புறப்பட்டுள்ளனர். வழியில் இருவரும் அதிகாலை 2:24 மணிக்கு கியா கார் ஷோரூமுக்கு அருகில் உள்ள HP petrol பங்கில் பெட்ரோல் நிரப்புவதற்காக நின்றுள்ளார்கள். இதையடுத்து பெட்ரோல் பங்கில் அவர்கள் நின்ற வீடியோ வைரலானது. அதில் சங்கர் இருசக்கர வாகனத்தை அவசரமாக ஓட்டுவதும் குடிபோதையில் இருப்பது போன்றும் காணப்பட்டது. அதன் பின் வண்டியை இயக்கிய சிறிது நேரத்திலேயே இருசக்கர வாகனம் சறுக்கி விழுந்தது. இதன் விளைவாக சங்கர் வலப்புறம் விழுந்து தடுப்பு சுவரில் மோதியதில் அவர் சம்பவ இடத்திலேயே இறந்துள்ளார். கடந்த சில நாட்களாகவே மோசமான வானிலை காரணமாக சாலைகள் ஈரமாகவும் சேறும் சகதியுமாய் இருந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து சுவாமி சங்கரை சாலையின் நடுவில் இருந்து இழுத்து சோதனை செய்தபோது அவர் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டார் என்பது தெரியவந்துள்ளது. அதன்பின் அவர் பைக்கை சாலையிலிருந்து ஓரமாக நிறுத்த நினைப்பதற்குள் பேருந்து வேகமாக வந்து அதன் மீது மோதி சிறிது தூரம் முன்னோக்கி இழுத்து சென்றுள்ளது. அடுத்தடுத்து நடந்த 2 விபத்துகளையும் பேருந்து தீப்பிடித்து எரிந்ததையும் பார்த்து பயந்து போன சுவாமி தனது சொந்த கிராமமான துக்கலிக்கு சென்றுள்ளார். இதையடுத்து போலீசார் சுவாமியை தேடி கைது செய்தனர். கைது செய்யப்பட்டுள்ள சுவாமியிடம் காவல்துறையில் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.